கரெக்டாக திட்டமாக இருக்குது. இது மாதிரி தான் இருக்கணும். தூக்கி வச்சுக்கிறாங்க.
டேய் யாரா வெளியே எடுத்து இப்படி போடுறா. மூணு வலையுமே இப்படி குறுக்க வீடியோ இருக்குண்ணா.
என்ன ரேட் அது?
ஆ 5000 வருண்ணா ஒரு பிட்டு. டேய் இதுடா அப்படி மூணு வலையும் இப்படி வைடா.
அந்த பைக் எங்கடா?
டேய் அந்த பக்கம் இந்த பக்கம் ஃபோட்டோ எடுத்து ஜனத்துக்காக ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக நான் அப்படி வச்சுருக்கேன்டா.
ஓ, அந்த பைக் கொஞ்சம் எடுத்துக்கண்ணா.
அதுதான் சரி, நான் கொஞ்சம் அப்படியே அப்படியே இதோ மூணு வலையை இதை பாரு, மணி அங்கே வை, இந்த இதை இங்கே போடு, அங்கே வச்சு இப்படி போடு. நான் இப்படி இவங்கள, ஆமாம், நான் இவங்களை ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக தான் நான் எடுத்துன்னு வந்தேன் ஃப்ரண்ட்டில் வைக்கிறதுக்கு.
ஆ சேல்ஸ்தான்ப்பா.
ஆ நான் சேல்ஸா அந்த இன்னொரு பை இது, அந்த வலையை தூக்கி இப்படி போடு. அது எடு மாமா, அது ரெண்டு பையை எடு, கையில் வச்சுக்க. அந்த வண்டியில் கிண்டியில் மாட்டிக்க போகுது. இப்போ நேராக விடு, நேராக விடு, வலையை நேராக விடு, வலைக்கு நேராக விடு.
ஏன் ரொம்ப போகாது.
ஏய் தெரியும் அது எவ்வளோ ஹைட்டு இருக்குதுன்ட்டு. கண்டிப்பாக நான் பார்க்குறேன். வா வா வா, கூறு 5000, கூறு 5000 கத்துறா.
இதான் திட்டமான வேலை. ஒரு துண்டு இது மாட்டிருக்கணும். கைக்கு கண்டமாக வைக்கிறோம்ல, அது தலை வச்சுக்கணும். இன்னும் கொஞ்சம் மோட்டா வந்தால் நல்லா இருந்துரும்டா.
அது சும்மா யூஸ் சுந்தரம் மாதிரி அது.
அதுதான் இன்னும் கொஞ்சம் மோட்டா இருக்கணும்.
இந்த தெலுங்கு அந்த மோட்டார் இதில் இருக்கும்.
சாம்பிள் தானே விற்கிறான். அடுத்த வருஷம் திருப்பி வந்து வாங்கணும்ல. நல்லா இருக்கும் ஐயா.
ஆ
டப்பா இல்லைன்னா அங்கே மொக்காக்குது. அதுதான் கணக்கு எங்களுக்கு.
ஆ
டைம் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணிக்கிறீங்க? 6000 6000.
1000 ரூபாய்க்கா? புல்லட் கூட வராது இதுல.
எடுத்து போடுற பையில. ஒரு வலை மட்டும் விட்டுரு, ஒரு வலை மட்டும் விட்டுரு.
இதுக்காடா நான் பிடிக்க சொன்னேன். எதை ஒரு சொல்ற?
எதனா ஒரு பச்சை கலர் வலையை விட்டுரு.
இது விட்டு இதான் நைஸாகுது.
ஆஹாடா, இந்த வலையில் ஒரு வலை விட்டு இது 3 வலையை தூக்கி அந்த பையில போட்டுரு.
ஆ
3 வலையை தூக்கி அந்த பையில போடு. புடிமாமா, போடு, அப்படியே போடு. இந்த மாதிரி வலை ஒன்று வாங்கிக்கடா.
ஆ
அந்த வலையெல்லாம் தூக்கி விசிடுறா, கரெக்டாக இருக்குண்ணா இது.
இது எனக்கு கரெக்டாக தான் இருக்கும்.
இது போகிறதுக்கு தான் திட்டமா இதுவே கூட்டமாக இருக்குது.
ஆ கரெக்டாக இருக்கும். அதுதான் அவனுக்கு.
கரெக்டாக இருக்கும் தான் திட்டம்.
இதை போட கற்றுனோம்னாக்கா போதும், அப்புறம் பெருசாக வச்சு கூட போட்டுக்கலாம். யாருமே பெருசாக வாங்க மாட்டேன்றாங்க.
எனக்கு பெருசே வேணாம், எனக்கு இதே சரியா போச்சுடா.
வெயிட் தூக்க முடியாது.
ஆ
தூக்கி அடிச்சாக்கா மீன் மீன் மேலே தான் போட முடியாது.
ஏய், இது ஒன்று மாதிரி வேணுமா?
எல்லாம்
இது விட்டுரு, அது அதை தூக்கி அது தூக்கி போடு.
6000. அதான் போடா.
அரி ஏற்றுக்கு அரிய போகலாம், அங்கே போகலாம். இது எத்துமே அங்கே வச்சுதா.
ஏய், இப்போ நாங்கள் சரக்கடிக்கு போயிடுவோம். எனக்கு பரவாயில்ல.
அவர் எங்கள் மாமா விட்டு போடா. டே டே குரங்க. ஆ நீ குத்தா பாப்பறியா?
சூரிய கூட எடுத்துக்காங்க. அப்புறம்
சரி குத்துற அப்படின்னா நாங்கள் அங்கே கீழே ஏற்றுன்னு போகிறோம்.
இது பையில போட்டுருமா?
என்ன
கடையில் வச்சிடறேன். என் கடை நான் எங்கள் வீட்டுக்கார இது
அங்கே வச்சுட்டு, அங்கேயே வச்சுட்டு அந்த பையில் இது போட்டுரு. எடுத்து போட்டு கறி அங்கே போய் போடலாம்.
இங்க இறங்கி போடணுமா?
ஆமாம் வா, இறங்கி தேவை நம்ம கல்மலேருந்து போடலாமா?
ஐயோ,
இப்போ அதெல்லாம் எடுத்துன்னு தான் போக போகிறோம்.
கட் பண்ணவே இல்லை.
ஆ நீங்கள் போடுங்கப்பா, நம்ம இப்போ கற்றுக்கலாம்.
நீயா நீயா எவ்வளோ எவ்வளோ பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் தெரியாது.
ஆ ஏய், அந்த வலை தான் அடிப்பேன். இந்த வலை இன்னும் கற்றுக்கல நான். சின்ன வலை, இதில் பாதி.
சூப்பராக தானே இது? சூப்பராக தானே இது?
ஆமாம்.
அதுல ஒரு பையன் வாங்கிட்டு வந்து மீன் விட்டு வைக்கிறான்.
ஆ
பார்த்து போற வட்டாம ஏறிக்கன்னு செக் பண்றான். ஏழை வாழ்ந்துக்குது, ஏழை வாழ்ந்துக்குது, ஏழை வாழ்ந்துக்குது.
மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் செக் பண்ணுவோம்.
நம்ம கீழநல்லாத்தூர்லேருந்து வந்து 2 பேர் வாங்கி போனாங்களே வலை. 2 பேர் விசிறு வலை வாங்கிட்டு போயிடறாங்க, ப்ளூ கலர் வலை.
மூடி வேணாங்க.
ஆ
ஆ, நான் போனா சூப்பரா
இல்லை இல்லை, இங்கெல்லாம் வேலை அது அங்கே தான் போனோம்.
இறங்குனா தான் பார்க்கணும்.
நீ
வா, அங்கே வைக்குது வா, நான் கூட்டின்னு போகிறேன் வா.
இறங்குனா தான் பார்க்குறேன் தாயே.
நீ முதல்ல வலையை கையில் சேர்த்து எடுத்துக்க, அங்கே போய் பார்த்துக்கலாம் மீதி.
விடமாட்டா கூட.
இவன் நல்லா பிடிக்கிறான்ப்பா.
யாரா?
கூட இருக்கிறான்.
ராஜா ராஜா பெரிய வலை அது.
ரெண்டே பேரும் அவனுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் அதிகம்.
விடமாட்டா கூட.
சும்மா போடலாமா?
அங்கே போடுறப்ப அந்த மீன் அங்கே வருது.
நான் அசால்ட்டா, அசால்ட்டு, அசால்ட்டு எஸ்கேப் ஆயிடலாம்னு பார்த்துட்டு பார்த்தேன் நான்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைவா.
போனா.
கொடுத்துரு. வரேன் இருங்க, போய் போட்டு எடுத்து வந்து உங்க தலைமையில் ஒரு 10 கிலோ மீன் மாட்டாங்களா உங்களுக்கு தான். இதோ இருக்கிறாங்களாண்ணா ஆளுங்க. சின்னண்ணா.
இல்ல, இல்ல, மீட்டிங்ல இருந்தாங்க, அதனால தாங்க எடுக்கல. நான் அவங்க வந்துட்டு
ஏ, இங்கே இல்லை, இங்கே இல்லை.
ஜல்தி ஆப்ஷன் கரோ. விரியுமா விரியாதுன்னு தெரியலையேண்ணா.
அதோட பெருசு தானே வலை. என்னதா? சின்ன வலைடா இது. நேத்தான் போட்டேனே. ஒன்று வாங்கிக்க, நேத்தான் போட்டேன். போடு. இது பாரு, இந்த சைடு போடாத, ஃபுல்லாவே பாருங்க. இது பாரு, இவ்வளோ இவ்வளோ தொலை இருக்கும் ஆழம். இதில் தான் நீ போடணும். நந்து போனா மாதிரி அங்கே தான் போடணுமே நீ. ஆ, அப்படி போடு. ஆ, போடு. ஆ, அப்படி போடு. ஆ, அப்படி போயிடும். வலையை டக்குன்னு சேர்ந்துக்கோ. முள்ளு, முள்ளு பார்த்து போடு. நல்லா போ. செருப்பு அங்கே விட்டு வந்துட்டா? மேலே கட்டி விட்டியா? செருப்பு இருக்காது அப்புறம். தெரியுதாப்பா? இரு, இரு, மாட்டி நின்றனா சொல்லு. அவனை விட்டு வேற இறங்க சொல்கிறேன், வந்து இறக்க சொல்கிறேன். வலை போயிட போகுது பார்த்து. அவ்வளோதான். எப்படியா? அசால்ட்டு பண்ணிட்டான் ஆளு. டப்பால போடு. இறங்கிறியா அப்படியா? அவனாண்ட போயா?
வலை அடிச்சுது அப்படியே.
ஏய் ஏய், ஏய், ஏய். ஓடி பாவி ஆங்கண்ணா.
அடா.
ஐயா, என்னது இது? அப்படிதான் மாட்டான். பின்ன நீ அவ்வளோ இன்னும் விட்டுறான் அடி வரைக்கும். என்ன ஹரி, அவன் தலைமால தூக்கி போட்டா? கேட் பீஸா நான் முந்தார கேட் பீஸா? கேட் பீஸ் இரா இரா, ரெண்டு பேரும் ஒன்றா அடிப்பீங்க இரா. டேய் டேய், நான் சொல்கிறத கேளுடா, ரெண்டு பேரும் ஒன்றா அடிப்பீங்க. டேய் கும்னு, நான் சொல்கிறத கேளு. அவன் அந்த சைடு போட்டு நீ சைடு போட்டு, நான் சொல்ல கேளு. இரு இரு, சொல்கிறத கேளு. சும்மா தான் நீ இந்த சைடு போடு. இரா, டேய் வீடியோவில் அது உயக்கூடாது ராஜா.
ஓ, வாய மாதிரி மாதிரி நாங்க.
ஏய், அதெல்லாம் ஒரு ஆயமா இது. நீச்சல் தெரியாது உங்க ஆயத்தை பற்றி லிங்க கேட்டு விசில் அடி அப்படியாங்கண்ணா.
நீச்சல் எனக்கு தெரியாது. சரி, அதிகமாகுது. குட்டி வேணுமா? குட்டி குட்டி வருமானவா?
போடு போடு, எடுத்து போடு. குட்டி கிட்டே எதுவும் மாதிரி போடு.
ம் ம்
ஏய், என்னடா வந்துட்டா? ரெண்டு பேரும் தனித்தனியாக பிடிக்கிறீங்களா? தனித்தனியாக பிடிக்கிறீங்க? இப்போ மாட்டுறது அரை கிலோவோ ஒரு கிலோவோ, அது தனி தனி வேறவா உங்களுது?
அப்புறம்
சாயங்காலம் ஏறும். காலையில் மாட்டி இருக்குமா நல்லா? காலைல மாட்டல?
யார் வீட்டில்? ஓ ஓ ஓ ஓ, யார் வாட்டு வர்றாருப்பா.
ஏய் ஏய், அடடே, வா வா, சிரிப்பு வந்துடா சாமி.
வெயிட் வரைக்கும் அதிகமாக வைக்கணும்.
ஒன்றும் இல்லாட்டம். இங்க பாருங்க, எத்தனை பேர் பாருங்க அந்த மீனை பிடிக்கிறதுக்கு மட்டும். அவனுக்கு ஒரு ஹெல்ப்பர் இருக்கிறாங்க அவனுக்கு.
தூக்கி போடு. சரி, தூக்கி தூக்கி போட்டு வைக்கலாம்.
எதா தூக்கி அவனுக்கு போட்டு டப்பாவில் போடு. ஆ, அதெல்லாம் வேணா தூக்கி போட்டுரு.
என்ன அவனுக்கு மீனே வர மாட்டுதா?
நல்லா போட்டுருக்கியா?
ஆ?
இறங்கி போடணுமா? இங்கேயா? இதுவா வருது.
செம்மையாக போடுறாங்க. என்ன எவ்வளோ மீன் தம்மா வந்திருந்தீங்க? ஒரு ஒரு வாளிக்கே 10 கிலோ 20 கிலோ அப்படி வந்திருந்து. போன வாரம் இல்லாமல் அதுக்கு முந்தின வாரம் போடும்போது, போன வாரம் நான் இங்கே வந்தது அந்த கல் மேலே போச்சு தண்ணி. ஒரே ஒரு கோடி போட்டேன் வீட்டுக்கு. இந்த கல் மேலே போச்சு அது தண்ணியா. ஓ, மீன் எதுவும் வரல, எத்தான் போகுதா? ஐயா.
எங்க இது? இல்லையா பயந்துருக்கா?
லைட்டா வலையில இருக்கு மேடம். அதுக்குள்ளே வலையை நாச்சு நாச்சு பண்ணிருக்கா? அதுக்குள்ளே வலையை நாச்சு பண்ணிருக்கா?
எப்படியும் அது 20,000 ரூபா மீன் பிடிச்சிருக்கோம். குறைஞ்சது 10,000 ரூபா மீனாச்சும் பிடிச்சிருக்கோம். அங்கே சிக்க மாட்டேங்கிற மாதிரி இருக்குதா? இதோ அங்கே ஒரு இடத்துல முனையில் கீழே அவங்க கையாண்ட அந்த வலி கீழே, அது மணி வலி, மணி வலி. ஆஹா, அந்த மணி வலிச்சு போடு. அது பாரு, அந்த லாஸ்ட்டில் பாரு, அந்த லாஸ்ட்டில் மாட்டி நிற்குது பாரு ஏரியா. இன்னும் லாஸ்ட்டில். ஆ, அது. ஆ, டைம் இதில் காட்டலையா? பா, வாரே வா. What a beautiful.
வா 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 வா. கேட் பீஸ், கேட் பீஸ் மாட்டிக்கிச்சு. வா, ரெண்டு மாட்டிக்குது. வா ரே வா. ராஜா யூடியூப்ல ஃபேமஸா போறான். கரும் கேட் பீஸ் ஒன்று மாட்டிக்கிச்சுன்னு போட்டு போறான்.
வீட்டுக்கு இத்தனை கரெக்டாக இருக்குது.
ஆ,
வெயிட்டே இல்ல.
அப்படியே போக மாட்டேங்குது, எப்படி போகிறேன்னு
அந்த வலையை அவன் போட்டானா சிக்கா குட்டி ஒன்று இருக்கும்.
இதுதானா?
ரொம்ப சின்ன சின்னதாக இருக்குதா அந்த வலை? அந்த வலை ஃபஸ்ட்டு போட்டதோட சின்ன சின்னதாக இருக்குதா? இது வலையா?
மீனா வலியா மீனா?
வலை ரொம்ப சின்ன சின்னதாக இருக்குதா?
அகலமா அகலமா சொல்றேனா?
ஆ, விரிய விரிய மாட்டுதா?
அகலம் வெயிட்டான் விரியமா இருந்ததுன்னா அது கொஞ்சம் மெலிசா இருக்கு. வெயிட் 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 இருக்காதுங்க.
காட்டுறா ராஜா, கிட்ட எடுத்து வந்து காட்டுறா, கிட்ட காட்டுறா, கிட்ட வா. இது வாடா, இப்படி கீழே போடாதடா, அப்படி காட்டுறா. மீனே தெரியலையாடா.
எத்தனை லட்சம் தான் சம்பாதிக்கிறியோ யூடியூப்ல?
திருப்புடா. ஆ, அப்படி திருப்புடா, அப்படி திருப்புடா. இவன் வேற குறுக்க வந்து ஆடுறான்.
ஒரு நாள் கூட டீ வைக்க மாட்டேங்கிற, யூடியூப்ல சம்பாதிக்கிற.
ஏன் அங்க ஷிஃப்ட் இந்த வழி கூட
இது மாட்டுது பாரு அது.
கொம்புடா, அது மாட்டாதடா சுத்தமா.
இது மாட்டல.
ஏதா
அது கரெக்டா இருக்கும்.
இது? அது சின்னது ராஜா, அது குட்டி சின்னது அது, அதனால மாட்டாது. பெருசு மாட்டிக்கினே இருக்கும். ஆமாம்.
லைன் வச்சு பேரா.
12:43. எப்படின்னாப்பா?
போடு அப்படியே போ, விழுந்து கரெக்டா சிலேபி.
ஆ.
ஏய் ஏய், ஐயோ ஐயோ, இருடா கொஞ்சம் இரு, அண்ணன் டக்குன்னு வச்சுக்கிறேன்.
அடே ஆ ஆ.
கிட்டி கழிச்சு கிட்டி கழிச்சுக்கோ, நிதானமா வச்சு கிட்ட கிட்டி கழிச்சுக்கோ.
சரி, ஆட்டம் வை. ஆ,
ஐயோ, மீனெல்லாம் கூப்பிடுவான் உங்க கோப்பில.
ஆ. என்ன? ஆ. ஆ. ஆ.
ஏய், என்ன மொத்தம் மீன் போய் இந்த பக்கம்?
சரி, ஆட்டம் வை, நான் அப்புறம் ஃபோன் பண்ணி தான் சொல்லிடுறேன்.
அண்ணா, இதுதான் மீன் விட்டுட்டாரு.
ஆ.
அவர் ஓடியா பாக்ஸ் தான் போய் எதனா போய் பிடிக்கணும்.
சரி வை, நீ போகலையா கொரியர் ஆஃபீஸுக்கா?